வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த the GOAT the greatest of all time படத்தில் மறைந்த தேமுதிக கட்சியின் தலைவர் பத்மபூஷன் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஒரே ஒரு காட்சியில் பயன்படுத்தியிருந்தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த படத்துக்கு கேப்டன் அவர்களுக்கு டப்பிங் கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த காலா, சூர்யா அவர்கள் நடித்த ஜெய்பீம், குட் நைட், லவ்வர் போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்த, அதாவது குட் நைட், லவ்வர் போன்ற இரண்டு படங்களில் கதாநாயகனாக நடித்த மணிகண்டன் அவர்கள் தான் கோட் படத்தில் கேப்டன் அவர்களுக்கு டப்பிங் பேசியிருக்காரு. இப்போ மணிகண்டன் அவர்கள் கேப்டன் அவர்களுக்கு டப்பிங் பேசியிருக்காரு அப்படிங்கிற வீடியோ இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக தான் இருக்குது. இப்போது இளைய தளபதி விஜய் அவர்களோட the greatest of all time படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருந்தீங்கன்னா, இந்த படத்தில் கேப்டன் அவர்களுக்கு டப்பிங் கொடுத்த மணிகண்டன் அவர்கள் எந்த லெவலுக்கு கேப்டன் அவர்களை மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.